அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து மரணத்திற்கு பின்பு மனிதனின் ஆன்மாவின் நிலைப்பாடு நபி சொல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் கூறினார்கள் ஓர் அடியானது உடலை மன்னரையிலே அடக்கம் செய்துவிட்டு அவருடைய தோழர்கள் திரும்பும்போது அவர்களின் செருப்பின் ஓசையை அந்த பிரேதம் செவியேற்கும் இந்த செய்தி சகிகுள் புகாரியிலே ஒன்று மூன்று மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதனுடைய தொடர்ச்சியிலே மன்னரையிலே அடக்கம் செய்யப்பட்ட அந்த மனிதர் ஒரு தீயவராக தீய உள்ளவராக இருந்தால் அந்த வேளையிலே இரும்பாலான சுத்தியால் அவருடைய இரண்டு காதுகளுக்கும் இடையே பிரடியில் ஒரு அடி கொடுக்கப்படும் அப்போது மனிதர்கள் ஜின்களை தவிர மற்ற அனைத்தும் செவியேற்கக்கூடிய அளவுக்கு அந்த பிரேதம் சப்தமிடும் அவன் கத்துவான் என்றும் இந்த நவிமொழியினுடைய தொடர்ச்சியாக இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது மனிதனுடைய உடலிலிருந்து மனிதனுடைய ஆன்மா பிரிந்து செல்வதைத்தான் இறப்பு என்றும் மரணம் என்றும் கூறுகிறோம் அப்படி ஆன்மா பிரிந்து சென்றாலும் உயிர் குறிப்பிட்ட சில சிலபல மணி நேரங்கள் அந்த உடம்பில் இருக்கும் என்பதுதான் நம்பிக்கை எனவே அந்த மரணித்த மனிதனால் பார்ப்பதற்கு கேட்பதற்கு சப்தமிடுவதற்கு கதறுவதற்கு முடியும் என்றாலும் சுற்றியிருக்கும் நம்மால் அதனை அறிய உணர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை காரணம் இந்த உலகில் நமக்கு பார்ப்பதற்கு இருக்கக்கூடிய பார்வை சக்தி நானூறு நனோ மீட்டருக்கும் ஏழ்நூறு மீட்டருக்கும் இடைப்பட்டதுதான் கேட்பதற்கு இருக்கும் கேட்டல் ஆற்றல் சக்தி என்பது இருபது ஹேட்ஸ் இருக்கும் இருபதாயிரம் ஹேட்ஸுக்கும் இடைப்பட்டதுதான் எனவே நம்மால் அந்த இறந்த உடல் பேசுவதையோ கத்துவதையோ கேட்க முடியாது என்றாலும் மனிதர்களையும் ஜின்களையும் தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் இதை செவியேற்கின்றன என்பதை நெவிசல்லல்லா குலைவ அவர்கள் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் சமீபத்திய விஞ்ஞான ஆய்வு ஒன்று இதை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறது ஒருவர் இறந்து அவருடைய இதயம் செயற்பாட்டை நிறுத்திய பின்னரும் சில மணி நேரங்களுக்கு அவருடைய மூளை மற்றும் உடலில் உள்ள பல களங்கள் இயங்கி கொண்டுதான் இருக்கும் அந்த நிலையில் அந்த இறந்த மனிதரை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை அந்த இறந்து விட்டவரால் உணர்ந்து கொள்ள முடியும் மருத்துவர்கள் தாதிகள் பேசிக்கொள்வதையெல்லாம் அவரால் கேட்க முடியும் தான் மரணித்து விட்டதையும் அவரால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று அந்த ஆய்வறிக்கை தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது எல்லாமல்ல தாலா இறப்பிற்கு பின்னால் இருக்கக்கூடிய சகலவிதமான விஷயங்களையும் நல்ல விஷயங்களாக நமக்கு அமைத்து கொடுத்தல் புரிவானாக அஸ்லாமலைக்கு வரமத்துலாஹி வபர்த்து